என் மகனை அதிமுக நிகழ்ச்சிகளில் எதிலாவது பார்த்திருக்கிறீர்களா? எடப்பாடி கொடுத்த ரிப்ளை. அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுத்துள்ளார். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அதிமுகவில் குடும்ப அரசியல் நடப்பதாக விமர்சித்திருந்த நிலையில் அது குறித்து பதிலளித்துள்ள எடப்பாடி பழனிசாமி வேறு குற்றச்சாட்டு இல்லாததால் இப்படி சொல்கிறார். என் மகனை யாராவது கட்சி நிகழ்ச்சியில் பார்த்துள்ளீர்களா என்று கேள்வி எழுப்பினார். அதிமுக ஆட்சியை குறை சொல்ல முடியாததால் பாஜகவுடனான கூட்டணியை திமுக விமர்சிக்கிறது என்றும் தெரிவித்துள்ளார். தவெக தலைவர் விஜய் திமுக விசஸ் தவெக இடையேதான் போட்டி என்று கூறியது தொண்டர்களை உற்சாகப்படுத்தவே என்று கூறினார். மேலும் செங்கோட்டையன் பாஜகவில் யாரை சந்தித்தார்? 6 பேர் சென்றதாக கூறப்படுகிறது. அந்த 6 பேர் யார் என்ற கேள்வி எழுப்பிய எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை இணைக்கச் சொன்னது பாஜக தான் என்று செங்கோட்டையன் பேசியது குறித்து அது முடிந்து போன கதை, வேண்டுமென்றே வதந்தி பரப்புகிறார் என்று கூறியுள்ளார். மேலும் அதிமுக மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்று தெரிவித்துள்ளார். மேலும் 2026 தேர்தலில் அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவே ஏற்கனவே எங்கள் கூட்டணிக்கு அதிமுக தலைமை முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் என்று அறிவித்து விட்டார் என தெரிவித்துள்ளார். மேலும் பேசிய எடப்பாடி பழனிசாமி திமுக ஆட்சியில் பாலியல் வன்கொடுமைகள் சர்வசாதாரணமாக நடக்கின்றன. காவல்துறை மீது குற்றவாளிகளுக்கு பயமே இல்லை. இப்போது அரசாங்கம் இருக்கிறதா என்ற கேள்வி மக்களிடத்தில் எழுந்துள்ளது. சட்டம் ஒழுங்கு முற்றிலுமாக சீர்குலைந்துள்ளது என்று கூறியுள்ளார்.